ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திருப்பிருச்சுன்னா கர்த்தருடைய வார்த்தை இந்த என்ன வேணாலும் செய்யும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. பிசாச நீ போன்னு சொல்லும் போது போகும். வியாதிக்காக ஜெபிக்கும் பொழுது அது மறையும். அப்ப எப்படிப்பட்ட அற்புதம் நடக்குது பாருங்க. ஆச்சரியமான காரியத்தை கர்த்தர் செய்யறாரு. இங்க பாருங்க, அந்த வார்த்தையை நம்மகிட்ட கொடுக்கிறாரு. நீங்களாம் அதை வாங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு. அந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்கிறது. நீங்க நம்பணும். என்ன தெரியுமா? ஒரு மேடை பேச்சு ரெண்டு மனிதனை மாத்தி இருக்குன்னா, ஒரு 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 பிரசங்கம், ஒரு ஜீவனுள்ள வார்த்தையை கொடுக்கிறார் கர்த்தர். இந்த ஆவியானுடைய வார்த்தை கண்டிப்பா என்னை ஏழையா வைக்காது, கண்டிப்பா என்னை தரித்திர நிக்காது, கண்டிப்பா நான் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துருவேன்னு நிச்சயம் வரணும். உங்க வாழ்க்கையை அது மாத்தும், உங்களை ரட்சிப்புக்குள்ள நடக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற முடியாது என்ற காரியத்தை முடிக்க பண்ணுங்க. அந்த காரியம், அந்த வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறாரு. ஒரு வார்த்தை சொன்னாரு, வானம் சிருஷ்டிக்கப்பட்டது. எங்க வானத்துக்கு போகணும்னா மூணு நாலு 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 நாள் போறாங்க. வானத்துக்கு போகணும்னா அங்க போய் அவங்க அந்த சேட்டலைட்டு இதெல்லாம் காரியங்கள்லாம் பார்க்கணும்னா அதுக்கே அவன் அந்த அந்த இது போயிருக்கே. இவரு மூன்றாவது வானத்துல இருக்காரு. ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மூன்றாவது வானத்துல இருப்பாரு. நீ பூமியில ஒரு காரியத்தை ஒருமுனப்பட்டு கே கேட்டேனா கேட்க ஆரம்பிச்சிட்டேனா அங்கிருந்து பதில் கிடைக்கும். இங்க இருந்து போகிறதுக்கு மூணு நாள் ஆகும், பதில் செகண்ட்ல வரும், பதில் உடனே வரும். இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் சொல்றாங்க, உனக்காக உன் பிள்ளைக்காக நீ ஜெபிக்கணும், நீ ஜெபிக்கணும். நீ ஜெபிக்க வேண்டியது தேவன் விரும்புகிறாரு. நீ ஜெபம் கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா அந்த உலகத்துக்குள்ள அவ்வளவு அக்கிரமம் இருக்கு, பாவம் இருக்கு. உன் பிள்ளைகள் ரட்சிப்புக்குள்ள போகணும், உன் பிள்ளை வாழ்க்கை மாறணும். நீ கர்த்தரிடத்துல பேசியே தீரணும். நீங்க பேசுறதை விட்டுட்டீங்கன்னா அந்த அந்த பிள்ளைங்க வழி மாறி போவாங்க. இன்னைக்கு நீங்க ஆலய ஆரா ஆராதனைக்கு வர்றீங்க, ஆலயத்துக்கு வர்றீங்க, சிலுவையில பட்ட காரியங்களை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்க. இந்த சிலுவையின் காரியத்தை கொண்டு போய் தேவ சமூகத்துல நீங்க கொண்டு போய் வைக்கணும். அல்லேலூயா. நீங்க தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது அதனுடைய விளக்கங்கள் இன்னும் கொடுப்பாரு. அதை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லணும். அப்ப உங்க பிள்ளைங்க இன்னும் ஒரு மாற்றத்துக்குள்ள கடந்து வருவாங்க. அல்லேலூயா. எதுக்கு தெரியுமா அழணும்? உங்க பிள்ளைங்க தேவனிடத்துல இன்னும் சேரணும்னு அழுகணும். எதுக்கு அழுகணும்? தேவனிடத்துல போய் இன்னும் கிட்டி சேரணும். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும். யாக்கோபு எழுதின